Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து Thiruporur எப்படி போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபைவ் ஒன் ஃபைவ் டி இந்த பஸ்ஸில் தாங்க ஏறி இருக்கேன். இன்பிட்வீனில் என்னென்ன பஸ் ஸ்டாப் வருது, எவ்வளோ மணி நேரத்தில் நம்ம Thiruporur ரீச் பண்ணுறோன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சஷ்டி முருகனை தரிசித்து முருகனுக்கு அரோகரா. ஓகே வியூவர்ஸ், இந்த Kilambakkam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து five one five T bus திருப்போரூருக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதே நேரத்தில் கூடுவாஞ்சேரியிலேருந்து triple five M, triple five N buses எல்லாமே உங்களுக்கு டுவர்ட்ஸ் வேறு வழியில் Thiruporur வந்து ரீச் பண்ணுறதுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. இந்த யூட்டர்ன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ வண்டலூர் ஜூ பிரிட்ஜு கீழேருந்து ரைட்டு தாங்க கட் பண்ண போகுது. நீங்கள் ஃபேமிலியாக வர்றதா இருந்தால் நீங்கள் Kilambakkam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த five one five T bus வந்த உடனே Thiruporur வர்ற வழியில் வரலாம். இதுவே நீங்கள் சோலோவாக வர்றதா இருந்தால் ஜஸ்ட் வாக் பண்ணி வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இங்கே வந்து நீங்கன்னா உங்களுக்கு five one five bus, Thiruporur bus, Mamallapuram bus எல்லாமே வருங்க. இது எல்லாமே உங்களுக்கு Thiruporur டச் பண்ணி தான் போகும். வண்டலூர் ஜூக்கு அடுத்ததாக வர்ற பஸ் ஸ்டாப் தாங்க Anna Nagar colony bus stop. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கொளப்பாக்கம் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப். Kolapakkam தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மெட்ரோ ட்ரெயினுக்கு உண்டான பில்லர்லாம் ரெடி பண்ணுற இடத்த என்னால் பார்க்க முடிஞ்சதுங்க. அதுக்கு அடுத்து பஸ் இப்போ நிற்கிறது தான் Ramanujar engineering college bus stop. Next bus இப்போ நிற்கிறது தான் Rathnamangalam Tagore college bus stop. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க கண்டிகை பஸ் ஸ்டாப்.
செவ்வாய்க்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா திருப்போரூருக்கும் ஸ்பெஷல் பஸ்ஸஸ்னால் நிறையவே அவைலபிளாக தாங்க இருக்குது. இப்போது அடுத்ததாக வர்ற பஸ் ஸ்டாப் தான் மேலக்கொட்டையூர் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கிறதாங்க Saint Joseph Church. Melakottaiyur bus stop தாண்டின உடனே அடுத்ததாக வர்றதாங்க கீழக்கொட்டையூர் பஸ் ஸ்டாப். நீங்கள் இங்கே இறங்கும் போதே உங்களுக்கு முன்னாடியே தெரியறது தான் B I T Chennai. B I T bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க மல்ரோசாபுரம் பஸ் ஸ்டாப். இதே ரோட்ல அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற ஜங்ஷன் தாங்க மாம்பாக்கம். இங்கே நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் மேடவாக்கம் வேளச்சேரி போகிறதுக்கு உண்டான வழி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்லேயே நீங்கள் மேடவாக்கம் ரீச் பண்ணிடலாம். பஸ் இப்போ நிற்கிறதாங்க மாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். மாம்பாக்கத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடியே இருக்கிறதாங்க Pudupakkam bus stand. Okay viewers, இந்த Kilambakkam ரோடு எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் Kilambakkam government hospital bus stop. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஓஎம்ஆர் ரோடு. இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனால் வர்றது தாங்க Kilambakkam and Thiruporur. Okay viewers, இப்போ நம்ம Kilambakkam வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா Thiruporur. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லெஃப்ட் தாங்க Kilambakkam பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இந்த பஸ்ஸு அடுத்ததாக நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kilambakkam bus stop. Kilambakkam bus ஸ்டாப்ல இருந்தோம் இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க தையூர் பஸ் ஸ்டாப். தையூருக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறதாங்க கோமான் நகர் பஸ் ஸ்டாப்.
அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் சிவநாடார் யூனிவர்சிட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ஸ்ரீ சிவ சுப்பிரமணிய நாடார் காலேஜ் இங்கே தான் இருக்குது. இப்போது இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஓஎம்ஆர் பைபாஸ் ரோடு சூப்பராகவே போட்டிருக்காங்க. அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதா காலவாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ காலவாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கணக்கப்பட்டு பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம திருப்போரூருக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னலூர், இதெல்லாமே திருப்போரூரை சார்ந்திருந்தாங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Thiruporur முருகன் கோவில் பஸ் ஸ்டாப்புங்க. Thiruporur முருகன் கோவிலுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு லெஃப்ட் கட் ஆகிறதாங்க இந்த Thiruporur பஸ் ஸ்டாண்ட். இப்போது நம்ம இந்த Thiruporur பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த Thiruporur பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஆச்சுங்க. Ticket Fare பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ருபீஸ். இந்த travel வீடியோவில் நான் வந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிகை, மாம்பாக்கம், Kilambakkam, இந்த Thiruporur வந்து ரீச் பண்ணிட்டேன். ஒரு சூப்பர் ஜேர்னியாக இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு வரேங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த முருகன் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டோம். கிளாம்பாக்கத்துலேருந்து மட்டும் இல்லை, உங்களுக்கு தாம்பரத்துலேருந்தும் இந்த திருப்போரூருக்கு பஸ் அவைலபிளாக இருக்குது. அது ஏறணும்னா நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து வெளியே வந்து சோலோவாக வர்றதா இருந்தால் வெளியே வந்து வண்டலூர் ஜூ கார்னரில் நின்னீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அங்கேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் அவைலபிளாக தாங்க இருக்கும். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.